அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அப் அது இன்னும் இன்னொரு கேள்வி சாமி. இப்போ நாங்கள் வந்து ஓரளவு வயசான பிறகு நாங்கள் இப்போ பயிற்சி பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமி. உபதேசங்கள்லாம் வாங்கி நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை தவறாமல் பண்ணுறோம். அடுத்த பிறவின்னு இருந்தால் இளமையிலேயே அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா சாமி யோகத்துக்குள்ளே போகிறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எந்த நினைவு எதோடு, இப்போது ஒரு குழந்தை, மூணு வயசு குழந்தை டிவியில் காட்டுறான், திருக்குறளை மாறி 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 கேட்குறான், சொல்லுது.
ஆ ம் ம்
இது வயசாகி எம்ஏ படிச்சவனால கூட சொல்ல முடியல. ஆனால் அந்த மூணு வயசு குழந்தை சொல்லுது. இது எப்படி சொல்லும்? இது போன பிறப்பில் எதோட தொடர்பு இருந்ததோ அது இந்த பிறப்பில் செயலாக மாறுது.
ம்
ஆனால் மற்றவங்களால அதை சொல்ல முடியாது.
ம்
அப்போது உயிரோட எந்த நினைவு உறவாடுதோ அந்த நினைவு ஒவ்வொரு பிறவிலையும் தொடருது. உடலோட எந்த நினைவு உருவாச்சோ அந்த நினைவு மண்ணோட போகுது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடலை வச்சுக்கின்னு தான் அந்த உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னு. இதை சிவ திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். உடல் எடுத்தது வீணின்னு இருந்தேன், உத்தமன் குடி கொண்டான் ஓம்பினேன் என்றார். இந்த உடம்பு மண்ணு துண்ண போது இது வீணான பொருள் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இதுக்குள்ளே கடவுள் குடியிருக்கிறான், அதனால் இந்த உடம்பை பாதுகாத்து வச்சுக்கிறேன் அப்படின்றார். அது மாதிரி இந்த உடலை பாதுகாக்கணும், ஆனால் நினைவை உயிர் மேலே வைக்கணும். இது பாதுகாத்தா தான் அந்த உயிர் அதில் நிற்கும். அந்த உயிர் இருந்தால் தான் நம்ம அதை வச்சு உலகத்தை கடவுளை சாதிக்க முடியும். அதனால் இதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
சரிங்க சாமி.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
உங்களோட திருவருளும் உங்களோட ஆசையும் எனக்கு என்னைக்கு இருக்கணும் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. என்னுடைய எண்ணங்கள் வந்து நான் எப்பவுமே ஒரு ஊரை வச்சு பேச மாட்டேன், ஒரு ஜாதியை வச்சு பேச மாட்டேன், ஒரு சொந்த பந்தங்களை வச்சு பேச மாட்டேன்.
ம் ம்
உலக மக்களேன்னு தான் பேசுவேன்.
ஆமாம் ஆமாங்க சாமி. நீங்கள் ரொம்ப
ஏன்னா உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் அமைதியோடு வாழணும், ஆண்டவனை தேடணும், கடவுளோட அடையணும்.
ம்
எதிலிருந்து உருவாகி வந்தோமோ அதிலேயே போய் சேரணும். அதுக்காக தான்மா நான் பேசிங்கிறேன்.
ஆமாங்க சாமி. நீங்கள் இங்கே வர்றவங்கள மனசையும் ந- அமைதிப்படுத்துறீங்க, வயிறையும் குளிர வைக்கிறீங்க, எல்லா வகையிலையும் மக்களுக்கு நல்லது செய்கிறீங்க சாமி.
ஆமாம்மா, இப்போது ஒரு அம்மா சிலோன்லேருந்து வந்து நாலு அஞ்சு நாள் ஆகிப்போச்சு இன்றைக்கி. அவங்களாண்ட பணமே இருந்தால் கூட இங்கே போய் சாப்பிட முடியுமா?
சா ஆமாங்க சாமி.
ஒன்றுமே கிடையாது. ஒரு ஹோட்டல் கிடையாது, ஒரு டீ கடை கிடையாது.
ம்
இது பணம் இருக்குது, ஆனால் சாப்பிட முடியாது.
ம்
அப்போ அவங்களுக்கு நம்ம தானே போடணும்.
ஆமாங்க.
அதனால் இங்கே அஞ்சு நாளாக தங்கியிருக்கிறாங்க. இங்கே தான் இனிமேல் தான் போவாங்க, இன்றைக்கி தான் போவாங்க.
சரி.
அவங்களுக்கு வரவங்களுக்கு பண்ணுறோம். யார் வந்தாலுமே இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, எதையுமே அவங்க யூஸ் பண்ணிக்க முடியாது.
ஆ
அப்போ நம்மளை தேடி வராங்கன்னா நம்ம தான் அவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கணும். அதனால தான் இங்கே எல்லாத்தையுமே பண்ணின்னு இருக்கிறோம்மா. டீ கொடுக்குறோம், காஃபி கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், நாஷ்டா கொடுக்குறோம்.
சரி. ம்
எல்லாம் வரவங்க இங்கே சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். ஒரு நாள் அமைதியோடு போகணும்.
அமைதி.
ஆயிரம் பிரச்சனை வீட்டில் அத்தனையும் இங்கே வர அன்னைக்கு ஒரு நாளாவது மறந்து இருக்கட்டும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் பண்ணின்னுக்கிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
ரொம்ப
உங்களை சந்திச்சதில் பேசினதில் ரொம்ப சந்தோஷம் சாமி.
ம்
ஐயா, நான் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகில், என் பேர் தேவராஜ்.
ஆத்மானுங்க ஏன் சொல்லுங்க.
ஆத்மானங்க ஐயா. நான் பல தடவை முயற்சி எடுத்தேன்.
ம்
பல சித்தர்களையும் போய் பார்த்தேன்.
யாரு?
பல சித்தர்கள்.
சித்தர்கள் பார்த்தீங்களா போனீங்களா?
ஆமாம், போ போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஆ ஆ
யார்கிட்டையும் உபதேசம் வாங்கலை. ஆனால் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ஐயாவுடைய வீடியோவை நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
ம்
ஆனால் கடைசியாக நான் யாசகம் பெற்று கூட வரலாம்னு இங்கே முயற்சி எடுத்தேன். வர வாய்ப்பு இல்லை. ஆனால் தற்பொழுது இயற்கையாகவே சந்தோஷமாக என்னைய இந்த தடவை மட்டும்தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
நல்லது நல்லது சாமி.
நல்லது.
சொல்லுங்க.
ஆமாம் ஐயா, இப்போ ஒரு திருமணம் நடக்குது.
ம் ம்
திருமணம் நடக்குது நடக்கும்போது எல்லோருக்கும் அந்த மஞ்சள் கல் மஞ்சள் மஞ்சள் கலந்த பச்சரிசி கொடுத்து ஆசீர்வாதம் போடுறாங்க.
கிட்டாச்சு கிட்டாச்சு. ஆமாம்,
நாம் இறந்து போகிற போது போது நமக்கு வாய்க்கரிசின்னு சொல்லி அது தர்றாங்களே ஐயா, இதுக்கு ரெண்டுக்கும் என்ன ஐயா தொடர்பு?
வாய்க்கரிசி மஞ்சள்லாம் போட மாட்டாங்க சாமி, போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க, வெள்ளை அரிசி கொடுக்குறாங்க.
இதில் என்னென்னா பச்சரிசி போடுவாங்க.
ஆமாம்
கல்யாணத்தில் போடுறது என்ன அரிசின்னா பச்சரிசி. அதுவும் அந்த முனை உடையாத அரிசி மட்டும்தான் அங்கே போடணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, கடையில் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தூக்கி போட்டுறாங்க.
ஆமாம்
அப்படிலாம் கிடையாது. வாழ வேண்டியவங்க இன்றைக்கி புதுசாக இந்த நாட்டிலேருந்து வாழ போகிறாங்க, அவங்கள நம்ம வாழ்த்தணும். அந்த வாழ்த்து சொல்லு எப்படி இருக்கணும்னா, நம்ம போய் ஒவ்வொருத்தராக போய் காதில் போய் எப்பா நீங்கள் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆ சொல்ல முடியாது.
ஒரு ஆயிரம் பேர் வந்திருக்கோம், போய் அவங்ககிட்ட போய் சொல்ல முடியாது.
ஆமாம்
அதுக்கு என்ன வேறு என்ன பண்ணலான்னு தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்க, பச்சை அரிசி, அதுவும் அந்த முளை உடையாத அரிசி, அதை மஞ்சளில் கலந்து அந்த மூலியமாக நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ
உங்களோட ஆசீர்வாதம் அவங்கள போய் தானாக போய் சேர்ந்துடுன்றதுக்காக தான் அங்கே பச்சரிசி அதை போடுறது.
இல்லை,
அது முனை உடையாத அரிசி மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. முனை உடஞ்சா அதுக்கும் அந்த பலன் கிடையாது.
சரிங்க
சரிங்களா? இங்கே வாய்க்கரிசின்றது சாவு போகிறவன் செத்தவன் எல்லாரும் ஒன்று சேர்ற இடம்.
சரிங்க. இல்லை, இவ்வளோ தானியங்கள் இருக்கும்போது அந்த ஏன் அரிசி வகையை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்காங்க முன்னோர்கள்?
அது
அதுதான் எனக்கு ஒரு மனசு.
அதுதான் அவனை காப்பாற்றினுக்குது. இப்போ நீ எதை சாப்பிட்டு உயிராக வாழ்றீங்க?
இல்லை, அரிசி சாப்பிட்றோம், மற்றவங்க வேறு வேறு சாப்பிட்றாங்க, கோதுமை சாப்பிட்றாங்க.
எவ்வளோ கோதுமையே சாப்பிட்டு எவ்வளோ பேரை பார்த்தீங்க?
இல்லை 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 சாப்பிட்றாங்க
மாற்றி மாற்றி சாப்பிடுவாங்க. அப்போது மனுஷனுக்கு உணவுன்றது இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு இந்தியாவில் தெரியும்னா அடிப்படை உணவுன்றது அரிசி தான்.
அரிசி.
அப்போது இது வரைக்கும் உன்னை காப்பாற்றின ஒரு பொருள் ஒரு இடத்துல உன்னை இதெல்லாம் காப்பாற்றும், நீ எப்போவுமே பரிபூர்ண செல்வத்தோடு வாழணும்னு அதையே வச்சு கும்பிட்றாங்க.
ஆ சரி
ஒரு இடத்துல உன்னை எது இது வரைக்கும் எது காப்பாற்றிச்சோ நீ இனிமேல் டக்கர் வச்சாலும் அது உன்னை காப்பாற்ற போகிறதில்ல. ஏன்னா உள்ள ஒரு பொருள் போயிடுச்சு வெளியே.
சரி.
அதுக்காக தான் சாமி அரிசின்றது போ வாழத்துக்கும் போடுறான் சாகிறதுக்கும் போகிறது காரணம் இதுதான்.
சரி,
ஏன்னா அதுதான் இந்த உலகத்தை காப்பாற்றினுக்குது. இறைவனோட மறுபடியும் அரிசி தான்.
அரிசி. சரி, ரொம்ப நன்றிங்க.
சரிங்களா? நன்றி நன்றி சாமி. அப்போ காற்றுன்றது ஒரே மாதிரி அடிக்காது, மாறும். இன்னைக்கு யாரெல்லாம் தோத்தாங்களோ நாளைக்கு அவங்களாம் ஜெயிப்பாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ நாளைக்கு அவங்களாம் தோப்பாங்க. இது இந்த உலகத்தில் நம்ம திரும்பி பார்த்தோம்னா அதுதான் வரலாறு முக்கியன்றது. திரும்பி பார்த்தோம்னா வரலாறு அதான் சொல்லுது. இங்கே ஒரே மாதிரி வாழ்ந்தவங்க இந்த உலகத்தை ஒருத்தர் கூட கிடையாது.
ஒரு காலத்தில் ஆகா ஓகோன்னு இருந்த குடும்பம்லாம் ஒரு காலத்தில் அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கு. காரணம் என்ன? இந்த உலகன்றது நிலையாமையே ஒன்று சார்ந்தது தான். ஒரே மாதிரி இந்த உலகம் வச்சே இருக்காது, மாறி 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 போயிடும். இந்த மண்ணு இங்கே வரணும்னா கல் மாறினதுக்கு அப்புறம் தான் மண்ணு வந்திருக்கும். கல்லுன்னு ஒன்று இல்லைன்னா மண்ணுன்னு ஒன்று இருக்காது. அந்த கல் மண்ணாக மாற்றுறதுக்கு எவ்வளோ காலம் தேவைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை மாறணும்னா காலம் நோக்கி காத்திருக்கணும். அதனால தான் சொல்லுவாங்க சிலர்லாம், சாமி என் பையனுக்கு ஏஜ் ஆகினே போகுது, பொண்ணு கிடைக்கல இல்லை புள்ள கிடைக்கலன்னு தேடுவாங்க. அவங்களுக்கு கூட ஒரே ஒரு விஷயம்தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம்னு ஒன்று இருக்குது, குரு பலன்னு ஒன்று வரும் அவங்கவுங்க வாழ்க்கையில். அந்த குரு பலத்துக்கு இருக்கும்போது முயற்சி பண்ணாங்கன்னா கிடைக்காத பொண்ணு கூட கிடைக்கும், கிடைக்காத புள்ள கூட கிடைக்கும். ஆனால் காலம் அறிஞ்சு இப்போ தேடினா மட்டும்தான். புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே காலம் வருமா, அந்த காலம் வரும் அப்படின்னு மனுஷனுக்கு சொன்னது தான் யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். புரியுதுங்களா? இது நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தை. ஒரே மாதிரி போடாதப்பா, இதுக்காக நீ மனசை தளர விட்டுறாத அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்தது. வெளியே சொன்னால் அதுக்கு பேர் ஜபம். வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ள நின்னா அதுக்கு பேர் அஜபா. நீங்களும் மந்திரம் தான் சொல்றீங்க, நானும் மந்திரம் தான் சொல்கிறேன். அதுக்கு பேர் என்ன மந்திரம்? அஜபா மந்திரம். ஏன்னா அது வாய் வழியாக வரல, மானசீகமாக நடக்குது ஒரு விஷயம். அங்கே மந்திரம் ரெண்டே ரெண்டு எழுத்து தான். நாம் சொல்லக்கூடிய எழுத்து மந்திரத்துக்கு ரெண்டே ரெண்டு எழுத்து தான் உண்டு. அது உங்களுக்கு தெரியும், இங்கே சொல்ல வேண்டாம். புரிஞ்சுதுங்களா? ஆனால் அதுக்கு பேர் அஜபா மந்திரம். வாயை திறந்து சொன்னால் பலனு பத்தில் ஒரு பங்கு தான். வாயை திறக்காம மானசீகமாக சொன்னால் பத்தில் எட்டு பங்கு. அதையும் தாண்டியும் போகலாம், அது வேற ஒரு கட்டம். அதை வாயை திறந்து தான் சொல்லணும், சரிங்களா? ஆனால் இன்னொன்று சொல்லலாம், ஐயாவோட மந்திரம்னு ஒன்று இருக்குது. இப்போ குருன்னு அவர் சமாதி அடைஞ்சதுனால ஐயாக்குன்னு மந்திரம் இருக்குது. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ நித்யானந்தாய நமக. இதை நீங்கள் மானசீகமாக சொல்லலாம். சமாதி ஆனதுனால இந்த மந்திரங்கள் மந்திரத்துக்கு தேவைப்படாதுமா. மந்திரமாக நீங்கள் உச்சாரணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது போதும். ஓம் ஸ்ரீ நித்யானந்தாய நமக, அது போதும். இதை நீங்கள் மானசீகமாக சொல்லலாம், சரிங்களா? மந்திரங்கள் எங்கே போட்டு வச்சுக்கிறாங்க? கோயிலை சுற்றி. அதோட அமைப்பு எப்படின்னு தெரியுங்களா? எண் கோண வடிவில் தான் இருக்கும். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் முட்டி ததும்பி முளை தூங்கும் சோதியை மூடரெல்லாம் கக்கத்தில் வைப்பார் கருத்தில் வையாரு. அதை தான் அவர் கஷ்டம் காமிச்சிட்டு போகிறார். அவரோட அமைப்பு எண்கோண வடிவில் தான் அது இருக்கும். எதை போகிறவன் சும்மா இருப்பானம்மா?
அதுதான் அதுதான் அதுதான். ராமேஸ்வரத்துக்கு போனோம்னா இருபத்தி ரெண்டு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணியை ஊற்றினோம்னா எல்லா பாவமும் போயிடுன்றான். ஆனால் வருஷம் வருஷம் போய் குளிச்சுன்னுக்கிறான். அதில் போய் பாவம் போனால் அவன் அங்கே போக போகிறான்? நம்பிக்கைம்மா எல்லாமே. இதை பண்ணால் எனக்கு எதனா பித்தம் தெரியாதா அப்படின்ற கதை தான் அதெல்லாம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.